வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், அங்கு பொதுவழி பாதையானது எந்த ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது? இந்த ஆக்கிரமிப்பானது எத்தனை நாட்களாக நீடிக்கிறது? இதனால் அந்த பொதுவழி பாதையை மக்கள் பயன்படுத்த முடியாத நிலை எத்தனை நாட்களாக நீள்கிறது?
கனகதாரா, கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்குட்பட்ட பாளையகுடி கிராமத்தில் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தோப்பூர், கணவாய்மூலை, குட்டூர், எருமாம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு இந்த பொது வழி தடத்தில் தான் செல்ல வேண்டும். இச்சூழ்நிலையில் பொது வழி தடத்தில் அதே கிராமத்தை சேர்ந்த சிலர் பொது வழி பாதையை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டி வசித்து வருவதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறாங்க. இதனால் கிராமத்தில் நடைபெறும் மாரியம்மன் திருவிழா, ஊர் திருவிழா, பொங்கல் திருவிழா மற்றும் எருதுவிடும் திருவிழாக்கள் உள்ளிட்ட பல்வேறு விழாக்களின் போது பொதுமக்கள் இந்த வழித்தடத்தில் தான் செல்ல வேண்டும். எனவே ஆண்டு ஆண்டு காலமாக பொது வழித்தடம் எந்தவித சிரமமின்றி பொதுமக்கள் வந்து செல்ல ஏதுவாக இருந்தது. தற்சமயம் சிலர் அந்த பொது வழித்தடத்தில் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியதால் வழித்தடம் முழுவதும் இரண்டு சக்கர வாகனங்கள் தவிர எந்த வாகனமும் உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளிடம் புகார் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கிராம மக்கள் தெரிவித்து வராங்க. ஆக்கிரமிப்புகளை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.